தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் பொது காலத்தின் 22வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த 22வது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் எல்லோரும் ஆண்டவர் முன்னிலையிலே வாழ்கின்றோம். பேறு பெற்றவர்களாக எங்களை உருமாற்றிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் முன்னிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையின் மையம் கிறிஸ்துவாக இருக்கின்றார். எங்களுடைய குடும்ப வாழ்க்கையின் மையம் கிறிஸ்துவாக இருக்கின்றார். எங்களுடைய திரு அவையின் மையம் கிறிஸ்துவாக இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கின்றாரோ அங்கேதான் தந்தையாகிய இறைவனும் இருப்பார். தந்தையாகிய இறைவனும் இயேசு கிறிஸ்துவும் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் துணையாளராகிய தூய ஆவியானவரும் இருப்பார். ஆகவே மூவொரு கடவுள் உங்களுடைய வாழ்க்கையின் மையமாக இருக்கின்றார்கள். இன்றைய இந்த நாளிலே இந்த இரண்டாவது வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே 12வது அதிகாரத்திலே 24வது திருவசனத்திலே தூய பவுல் அடிகளார் இவ்வாறு சொல்லுகின்றார். அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையிலும் புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். பாருங்கள், நடுவரான கடவுள் முன்னிலையிலும் புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னும் நாங்கள் நிற்கின்றோம். கடவுளுக்கு முன்பும் இயேசுவிற்கு முன்பும் நாங்கள் நிற்கின்ற பொழுது எப்படிப்பட்டவர்களாக நாங்கள் நிற்கின்றோம், எப்படிப்பட்டவர்களாக நாங்கள் வாழ்கின்றோம், எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்கின்றோமா, இறைவனுக்கு ஏற்காத வாழ்க்கை வாழ்கின்றோமா, இறைவனுக்கு விருப்பமானவைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, இறைவனுக்கு தேவை அற்றவைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, இவைகளை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் இதுவாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தாழ்மையான உள்ளம் கொண்டவர்களாகவும் தாராள மனம் கொண்டவர்களாகவும் மனித மாண்போடு வாழ்பவர்களாகவும் நாங்கள் வாழ வேண்டும். இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், நீ விருந்து அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும், அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர். ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றும் இல்லை. நேர்மையாளர்கள் உயிர்த்தெழும் போது உமக்கு கைமாறு கிடைக்கும்.
எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஒடுக்கப்பட்டோர் ஒடுக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள், கைவிடப்பட்டோர் கைவிடப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள், ஏழைகள் ஏழைகளாகத்தான் இருக்கிறார்கள், அனாதைகள் அனாதைகளாகத்தான் இருக்கிறார்கள், கஷ்டப்படுகிறவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள், வேதனை துன்பத்தில் இருப்பவர்கள் வேதனை துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். இவ்வாறான மக்கள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அமைதியை கொடுக்க எங்களால் முடியாதா? ஆறுதலை கொடுக்க எங்களால் முடியாதா? சமத்துவத்தை உண்டு பண்ண எங்களால் முடியாதா? ஒற்றுமையை கொடுக்க எங்களால் முடியாதா? அமைதியை ஏற்படுத்த எங்களால் முடியாதா? எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒரே சமூகமாக வேறுபாடின்றி, பக்கச்சார்பின்றி, பிரிவினையன்றி, பிளவுகளன்றி மக்களை நாங்கள் வழிநடத்த எங்களால் முடியாதா என்று நாங்கள் எங்களை நாங்களே கேட்டு பார்க்க வேண்டும். நாங்கள் இறைவன் மத்தியிலே பேறு பெற்றவர்களாக நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் தேடுவோம், ஓடுவோம். ஆதரவற்ற மக்கள் மத்தியிலே எங்களுடைய தேடுதலை ஆரம்பிப்போம். கைவிடப்பட்ட மக்கள் மத்தியிலே அவர் எங்களுடைய தேடலை ஆரம்பிப்போம். ஏழைகள், அனாதைகள், ஒடுக்கப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், இவர்கள் மத்தியிலே நாங்கள் சென்று அவர்களுக்கு அமைதியை கொடுப்பவர்களாக, அவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பவர்களாக, அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக, அவர்களுக்கு நம்பிக்கை என்னும் ஒளியை ஏற்றுபவர்களாக, ஒளியின் பாதையிலே அவர்களை வழிநடத்தி செல்பவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் உருமாற்றம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் ஆண்டவர் முன்னிலையிலே பேறு பெற்றவர்களாக நாங்கள் வாழ முடியும். நான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, என்னோடு வாழ்பவர்களையும் நான் வாழ வைக்க வேண்டும். நான் மட்டும் உயர்ந்தால் போதாது, மற்றவர்களையும் உயர வைக்க வேண்டும். இன்றைய இந்த காலகட்டத்திலே மனிதம் மதிக்கப்படுவதில்லை. மதிக்கப்பட வேண்டிய மனித உள்ளங்கள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்படுகின்ற ஒரு காலம். இந்த காலத்தில் தான் நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவன் முன்னிலையிலே நாங்கள் அன்பை கொடுப்பவர்களாகவும், ஆதரவை கொடுப்பவர்களாகவும், எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்பவர்களாகவும், அமைதியை ஏற்படுத்துபவர்களாகவும், மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாகவும் மக்கள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனை நாங்கள் அனுபவித்து இறைவனுடைய வழியிலே எங்களை நாங்கள் வழிநடத்தி செல்ல முடியும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனோடு வழிநடக்கும் அன்பு உள்ளங்களாக நாங்கள் வாழ்ந்து ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு, ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொண்டு, ஒருவர் ஒருவருடைய நிலைகளை அறிந்து அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி வாழ்ந்து தாராள உள்ளத்துடனும் தாழ்மையான உள்ளத்துடனும் பிறர் சிநேகத்துடனும் நாங்கள் வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய சுவிகார பிள்ளைகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.